Welcome to the Job Seekers by channel. இந்த வீடியோவில் ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் மாவட்ட சமூக நல அலுவலக கட்டுப்பாட்டுக்கு கீழே இயங்கக்கூடிய அரசோட மிஷன் சக்தி திட்டத்தின் மூலம் வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு திட்டங்கள் வந்து செயல்படுத்திட மாவட்ட மகளிர் அதிகார மையம் செயல்பட்டு வருகின்றது. இந்த மகளிர் அதிகார மையத்தில் வந்து கூடுதலாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஒரு தகவல் தொழில்நுட்ப உதவியாளர், அதாவது ஒரு IT assistant பணியிடத்திற்கு வந்து விண்ணப்பம் வந்து வரவேற்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கணினி அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், கணினி பயன்பாடு, இதில் வந்துட்டு இளங்கலை பட்டம் பெற்று குறைந்தபட்சம் வந்து ஒரு 3 வருஷம் வந்து தரவு மேலாண்மை, செயல்முறை ஆவணங்கள், இணைய வழி அடிப்படையிலான அறிக்கை தயாரித்தல், அரசு மற்றும் அரசு சாரா தொண்டு நிறுவனங்களையோ அல்லது திட்டத்திலோ பணிபுரிஞ்ச ஒரு முன் அனுபவம் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்குறிப்பிட்ட கல்வி தகுதிகளின் முதுகலை பட்டம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம். அடுத்து உள்ளூர் விண்ணப்பதாரர்களுக்கு முன்னுரிமை வந்து வழங்கப்படும். இதுக்கு தொகுப்பூதியம் வந்து உங்களுக்கு மாதம் 20,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடத்திற்கு வந்து விண்ணப்பிக்க விருப்பம் உள்ளவங்க வந்து விண்ணப்ப படிவத்தை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அறை எண் 26, மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், விழுப்புரம், இங்கே வந்து நீங்கள் பெற்றுக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா விழுப்புரம் மாவட்ட இணையதளத்தில் இந்த டிஸ்ட்ரிக்டில், அதாவது இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை வந்து நீங்கள் வந்து அறை எண் 26, மாவட்ட சமூக நல அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், விழுப்புரம் அலுவலகத்திற்கு 22/9/2025 இன்றைக்கி வந்து சாயங்காலம் 5:45க்குள்ளே வந்து நீங்கள் நேரில் சமர்ப்பிக்க தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசி தேதி வந்து 22/9/2025ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தேதிக்கு பின்னால் வரக்கூடிய விண்ணப்பம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் கொடுக்க, ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாப் நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.